Hi guys, welcome to Taste of Gayathri. இன்றைக்கி வந்து நம்ம எம்மியான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே நாலஞ்சு லவங்கம், ஒரு துண்டு பட்டை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளானது தான், பிகினர்ஸும் செய்யலாம், யாருனாலும் செய்யலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து நான் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. டைம் இருந்ததுன்னா நம்ம சின்ன வெங்காயம் கூட நல்லா உரித்து போட்டுக்கலாம். அது இன்னுமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் சின்ன வெங்காயம் போட்டால். இப்போ நான் வந்துட்டு சீக்கிரமாக செய்கிறதுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் வந்துட்டு எந்த வெங்காயம் தேவைனாலும் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் நான் சொல்கிற அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த வெங்காயம் வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு சிம்பிளான கிரேவிங் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்குன்னாலுமே செட் ஆகும். பிரியாணி, இட்லி, தோசை, சப்பாத்தி இது மாதிரி எல்லாத்துக்குமே செட் ஆகிற ஒரு கிரேவி தான் உங்களுக்கு நான் செ சொல்லி காட்டுறேன். வெங்காயம்லாம் நல்லா வ வணங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம், மீடியம் சைஸ் தக்காளி. அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி வந்துட்டு நம்ம புழிஞ்சு விடலாம் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி சின்னதாகவும் கட் பண்ணி போடலாம், பேஸ்ட்டாகவும் நம்ம அரைச்சி போடலாம். பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி போட்டால் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறேன். தக்காளி வந்து நல்லா வெந்த உடனே ஓரளவுக்கு வெந்திருக்கணும், ரொம்பவும் வேக வேண்டாம், அப்புறம் தக்காளி பஜ்ஜி மாதிரி ஆயிடும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்துட்டு இல்லை அதுவும் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா தூள் போட்டுக்கோங்க. இந்த மூணு மசாலா தான் நமக்கு தேவையான பொருட்கள். இது போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அந்த மசாலாவோடு நல்லா எல்லாத்தையும் போட்டு கிளறி விடுங்க. இப்போ வந்துட்டு நல்லா மசாலாவோட இந்த சிக்கன் நல்லா பிளெண்ட் ஆகி வந்திருக்குது. நம்ம இப்போ சிக்கனுக்கு தேவையான கிரேவிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம பயந்துக்க தேவையில்ல. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு, கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி பார்க்கலாம். நல்லா வெந்த வாட்டி பார்க்கலாம். பாருங்க, வந்து மூடி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சிக்கன் எல்லாம் வெந்திருக்கும். ஒரு எட்டு நிமிஷம் நீங்கள் வச்சுருந்தாவே போதும், நல்லா கொதி வந்துடும். இப்போ சிக்கன் கிரேவி ரெடி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணுங்கள்.